ஒருவருக்கு அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறதுல எல்லையற்ற மகிழ்ச்சி. நீங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 பாயிண்ட்டை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தோம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, நம்ம செல்வ செழிப்போடு இருக்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். அதுக்கு கடுமையாக உழைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கடுமையான உழைப்பாளியாக இருந்தால் மட்டும்தாங்க செல்வ செழிப்போடு வாழ முடியும். செகண்ட் திங், புகழ் பெறணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கண்டிப்பாக உண்மையாக இருக்கணும். நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உண்மையாக இருக்கணும். அதுக்கப்புறம் மூணாவது பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா, ஃப்ரெண்ட்ஷிப் கடைசி வரைக்கும் நமக்கு மெயின்டைன் ஆகணும்னா மனசு தாராள மனசாக இருந்தால் மட்டும்தாங்க ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் ஆகும். நாலாவது விஷயம், மெய்யறிவோடு நம்ம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெய்யறிவோடு இருக்கணும், தர்ம சிந்தனை நம்மக்கிட்ட இருக்கணும். அஞ்சாவது விஷயம், நம்ம வேதனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக நமக்கு வாய் க்ளோஸ் பண்ணி ஆகணும். That means நாவடக்கம் கண்டிப்பாக இருக்கணுங்க. இருந்தால் கண்டிப்பாக 5 விஷயத்தை கடைப்பிடிச்சா நம்ம லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம்.